இல்ல, அதாவது இப்ப நீங்க இராணுவத்தின் கைக்குள்ள போனது நீங்கள் பதினேழா பதினெட்டா?
நாங்கள் பதினேழு மாலையில நாங்கள் ராணுவ பக்கத்துல போயிட்டோம்.
அதாவது பதினேழு மாலையிலே எழிலண்ண உங்களை சந்திச்சிட்டாரோ?
ஆஹ் பதினேழு மாலையிலேயே எழிலன் என்னென்றால் பதினேழு காலையிலேயே ஏனைய அரசியல் துறை பொறுப்பாளர்மார் குடும்பங்கள் எல்லாம் இந்த வட்டுவாகல் பாலம் தாண்டி வந்துட்டினோம். ஆனா எழிலன் மாலையில தான் அந்த இடத்துக்கு வந்தேன்.
இல்ல, இதனுடைய கேள்வி பதினேழாம் தேதி மாலை எழிலண்ண உங்கள்கிட்ட வாங்க போகணும்னு வலிக்கிறேக்குள்ள தலைவரை விட்டுட்டு வலிக்கிட்டவரா எதுவும் கேடாத கட்டு போகட்டுமாண்டு, அல்லது என்னென்ன கப்பல்ல போக மறைச்சவர், கப்பல்ல யாரும் போக வேண்டாம், யாரும் இல்லைங்கிற குடும்பம் போக வேண்டாம், நடக்கிறது எல்லோருக்கும் நடக்கட்டுக்கு வேண்டாம், ஒரு புனிதமான ஒரு போராளியாக ஒரு வீரனாக அதில் முடிவெடுத்துக்கிறார். என்ற குடும்பம் அழிஞ்சாலும் சரி நாங்கள் போகக்கூடாது, தலைவரோட நிற்போம் என்று. இந்த பதினேழாம் தேதி மாலை எழிலண்ண வரைக்குள்ள தலைவரை நடுஆத்துல விட்டுட்டு வந்தவரா அல்ல தலைவரங்க இல்லையான்ற கேள்வி உங்களோட என்ன சாட்சி. நீங்கள் இதுல வந்து போராளி போராளி குடும்பம் போராளியோட மனைவி என்றதுக்கு கருத்தே கிடையாது. அப்ப தலைவரை நடாத்துல விட்டுட்டு வந்தவரை தலைவர் இல்லையேன்னு உணர்ந்து வழிகிட்டது விஷயம் உங்களோட வாயிலிருந்து வரணும்.
உண்மையில அது எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் என்னுடைய கணவர் வந்தவர். என்னென்றால் இவர் வந்து அந்த அந்த வட்ட அதுல இருந்துட்டு அந்த தரவ நிலத்துல இருந்துட்டு தலையை குனிஞ்சோண்டு இருந்து போட்டு சொன்னது, நாங்கள் பூச்சியத்துக்கும் போயில்லை, எங்கட போராட்டம் மைனஸுக்கு போயிட்டுது, எல்லாம் இழந்துட்டோம்ன்ற ஒரு சொல்லு அவர் சொல்லிட்டு இப்படி குப்புற மடியில தலையை கவுண்டு கொண்டு இருந்துட்டார். அவர் ஒன்றுமே பேச இல்லை. தலைவரை அப்படி நடுத்தருவில விட்டுட்டு ஓடி வார மனநிலையிலே எழிலன் இருக்க இல்லை, இருக்கவும் மாட்டார். ஏனென்றால் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய பிள்ளைகளண்டு ஒரு காலமும் சிந்திக்காதவர். அவ்வளவு விசுவாசமா விடுதலை போராட்டத்துல பயணிச்ச ஒரு ஆள். ஆனால் கமால் குணரட்ன எழுதுற புத்தகத்தை எப்படி ஆதாரமா கொண்டு வரையிலும், ஏனென்றால் கமால் குணரட்ன எங்கட போராட்டத்தை ஒரு ஒரு நசுக்கிற மாதிரியான சிந்தனையில தான் அவர் அவர் பெரிய எழுத்தாளரும் இல்லை, அந்த புத்தகத்தை எழுதுறார்.
அவர் ராணுவ அவர் ராணுவ ராணுவம் அவர் இனப்படுகொலை செய்த ராணுவம்.
அவர் ராணுவ அவருக்கு ராணுவம் அவர் வந்து அவருடைய புத்தகத்தை எங்களுக்கு சாதகமா அல்லது அதுல இருக்கிறதை ஆதாரபூர்வமா காட்டுறதை விட.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த ஐநா முருகதாசன் திடல்ல வந்து சந்திக்க இருக்கிறது வந்து திருகோணமலை மாவட்ட அரசியல் பொறுப்பாளர் எழிலன் அவர்களுடைய மனைவி அனந்தி சசிதரன் அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். இவர் வந்து முன்னாள் வடமாகாண சபை மகளிர் விவகார அமைச்சராக இருந்தவர். நாங்கள் இப்போ வந்து எழிலண்ணோட நிலப்பாட்டை பற்றி நாங்கள் இப்போ இவரோட பேச இருக்கின்றோம். எப்படி என்றால், இப்போ வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எழிலன் அவர்கள் பதினேழு சரணாரா பதினெட்டு சரணாரோட கேள்வி ஒன்று இருக்குது. அதற்கு விளக்கம் உங்களுக்கு அந்த முள்ளிவாய்க்கால் விடயத்துல.
என்னென்றால் அது உண்மையில பதினாறாம் தேதிக்கு பிறகு பெரிய சண்டே விடுதலை புலிகள் பக்கத்துல இருந்து நடக்க இல்லை.
ஆனால் இராணுவ தரப்புல இருந்து மல்டிபரல் ஷெல் எல்லாம் ச- ஓ- சன ஓடி போற சனத்துட்டு எல்லாம் அந்த அஹ், கடைசி நேரம் அந்த அந்த நாங்கள் பதினேழாம் தேதி தான் முள்ளிவாய்க்கால நோக்கி வாரோம். பதினெட்டாம் தேதி சரணடைய கொடுத்துட்டோம். பதின் அஹ், ஏழாம் தேதிக்கு எல்லாம்
இல்ல, அதாவது இப்ப நீங்க இராணுவத்தின் கைக்குள்ள போனது நீங்கள் பதினேழா பதினெட்டா?
நாங்கள் பதினேழு மாலையில நாங்கள் இராணுவ பக்கத்துல போயிட்டோம்.
அதாவது பதினேழு மாலையிலே எழிலண்ணன் உங்களை சந்திச்சிட்டாரோ?
ஆஹ் பதினேழு மாலையிலேயே எழிலன் அஹ், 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 என்னென்றால் அஹ், பதினேழு காலையிலேயே ஏனைய அரசியல் துறை பொறுப்பாளர்மார் குடும்பங்கள் எல்லாம் இந்த வட்டுவாகல் பாலம் தாண்டி வந்துட்டினா. ஆனா எழிலன் மாலையில தான் அஹ், அந்த இடத்துக்கு வந்தார்.
இல்ல, இதுக்கு இதுக்கு முதல் தடவை இப்படி மக்கள் எல்லாம் கணவர் போய் கொண்டிருந்தவ நீங்கள் எழிலண்ணேட்ட கேட்டீங்களா? மக்களோட மக்களை நாங்கள் போவோம் இதுக்கு பதினஞ்சு பதினாலாம் தேதி நீங்க கேட்டிருக்கிறீங்களா?
இல்ல இல்ல நான் கேட்க இல்லை. ஏனென்றால் அஹ், என்னுடைய மகள் ஆபரேஷன் செய்து ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்த பொழுது அஹ், புலனாய்வுத்துறை அஹ், துணை பொறுப்பாளராக இருந்த அஹ், பிரதீப் என்ன கண்டது, கண்டுட்டு சொன்னது, இந்த இதுதான் கடைசி கப்பல், இந்த கப்பல்ல பிள்ளைகளையும் கொண்டு அஹ், நீ போ, அது எழிலன் தன்னுடைய இதை பார்த்து கொள்ளுவார் என்று எனக்கு சொன்ன பொழுது அஹ், எனக்கு ஒரு அவர் நோட் புக் மாதிரி ஒன்று வச்சிருந்தவன், அதுல வச்சுதான் எனக்கு எழுதி தந்தது அந்த அனுமதியை. அஹ், பார்த்துட்டு இவர் ஓடி வந்து அந்த காசை வேண்டி பிரதீப்புக்கு முன்னாலேயே கசக்கி எறிஞ்சு போட்டு, இப்பவே சனமெல்லாம் போராளிகளின் குடும்பம் மனைவி பிள்ளைகள் எல்லாம் அனுப்பி போட்டு எங்களை மறைச்சு வச்சிருக்கிறாங்களன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நாங்களும் அந்த குற்றச்சாட்டுக்குள்ள சிக்க விருப்பம் இல்லை. இந்த புள்ள தப்பு மண்டால் அது அது எங்களுக்கு தப்பட்டுக்கும்.
எத்தனையாவது மகள்?
என்னுடைய ரெண்டாவது மகள் அப்பெண்டிசைட் ஆப்ரேஷன் செய்து கடுமையா இருந்தவக்கு
அதாவது கப்ப கட கடலூராக கப்பல்ல வெளியே வெளியேறுவதற்கு அனுமதி கிடைச்சும், ஆனா எழில் நீங்களே எழிலண்ண சம்மதிக்கல, அவர்களுக்கு இல்ல.
எட்டு வயது புள்ள வெளியேறாங்க. நான் போ ஆஹ் அவர் விட இல்லை, நானும் போக முடியாது. ஏனென்றால் ஆஹ் அவரை விட்டுட்டு நானும் பிள்ளைகளோட தான். ஆனா அவ இவர் சொ என்னுடைய கணவர் சொன்னது ஒட்டுமொத்த சனத்துக்கும் வாரதுதான் எங்களுக்கும் வரப்போற ஒரு விஷயம். ஆனபடியா நீங்கள் இந்த பிள்ளை தப்பு மண்டால் அது தப்பு எங்கள்கிட்ட இருக்கட்டுக்கும், இல்லாம போனா அதையும் நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. ஊரோட ஒத்த நிலைமை தான் எங்களுக்கு வரப்போகுதுன்னு அவர் சொல்லியிருந்தார்.
சரி சரி அதே சரி இது இது ஒரு ஒரு சரியான ஒரு போராளியாக ஒரு போராளியாக நடந்து கொண்டு ஒரு பிள்ளைக்கு ஒரு அப்பாவாகவும் அவர் வந்து சரியான முடிவு எடுத்திருக்கிறார். ஏதோ மக்களோட மக்களாக நடக்கட்டு, நாங்கள் பொண்ணு பாசையும் கிழிச்சு போட்டு கப்பலில் ஏறாம நீங்கள் நீங்களும் மூன்று பிள்ளைய நின்றுக்கிறீங்க, எழிலண்ணன் நின்றுக்கிறார். அந்த எழிலண்ணன் வந்து பதினேழாம் தேதி, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினேழாம் தேதி மாலை தான் உங்களை சந்திக்கிறார். என்னுடைய ஒரு கேள்வி ஒன்று, இதுக்கு தான் இந்த கேள்விக்கு நான் வந்து நான் உங்கள்கிட்ட என்னென்றால், ஒரு பகுதியினர் சொல்லுவோம் பதினேழாம் தேதி தலைவர் வீரச்சாவுண்டு, இன்னொரு பகுதி பதினெட்டு நாங்கள் இந்த சர்வதேச ரீதியாக இனப்படுகொலை என்று அடையாளப்படுத்தி செய்கிறத தலைவருக்கு அஞ்சலி செய்ய வழிக்கிடுவனோம். ஆனால் இந்த கேள்வி, இந்த பிரச்சனைகள் வாரதால் ஒவ்வொரு மே மாதம் பெறும்போதும் புடுங்குப்பாடு வரும். பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பது பத்தொன்பதுன்னு சொல்லுவோம். பத்தொன்பதுன்னு சொல்லுவோம். என்ன காரணம் என்றால் இராணுவ தளபதி ஒரு ஆள் புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு அணி வந்து வலிக்கிட்டு இருக்குது. அவையை பொறுத்தளவில் எப்படியான போராட்டத்துங்களுக்கு வர மாட்டேன், நாம் ஒன்றும் செய்ய மாட்டோம், தலைவருக்கு பூவை வச்சு ஏதோ செய்து கொண்டு போயிடுவோம்னு ஒவ்வொரு தட்ட கருத்து. என்னுடைய கேள்வி, பதினேழாம் தேதி மாலை எழிலண்ண உங்கள்கிட்ட வாங்க போகணும்னு வலிக்கிறேக்குள்ள தலைவரை விட்டுட்டு வலிக்கிட்டவரா ஏதோ கேடாத கட்டு போகட்டுமாண்டு, அல்லது என்னென்ன கப்பலில் போக மறைச்சவர், கப்பலில் யாரும் போக வேண்டாம், யாரும் இல்லைங்கிற குடும்பம் போக வேண்டாம், நடக்கிறது எல்லோருக்கும் நடக்கட்டுக்கு வேண்டாம், ஒரு புனிதமான ஒரு போராளியாக ஒரு வீரனாக அதில் முடிவெடுத்துக்கிறார். என்ற குடும்பம் அழிஞ்சாலும் சரி நாங்கள் போகக்கூடாது, தலைவரோட நிற்போம் என்று. இந்த பதினேழாம் தேதி மாலை எழிலண்ண வரையக்குள்ள தலைவரை நடு ஆத்துல விட்டுட்டு வந்தவரா அல்ல தலைவரங்க இல்லையான்ற கேள்வி உங்களோட என்ன சாட்சி நீங்கள். இதுல வந்து போராளி போராளி குடும்பம் போராளியோட மனைவி என்றதுக்கு கருத்தே கிடையாது. தலைவரை நடாத்துல விட்டுட்டு வந்தவரை தலைவர் இல்லையேன்னு உணர்ந்து வழிகிட்டதுன்ற விஷயம் உங்களோட வாயிலிருந்து வரணும்.
உண்மையிலே அது எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் என்னுடைய கணவர் வந்தவர். ஏனென்றால் இப்ப அவரோட கூட வந்தாக்கள் இன்றைக்கும் உயிரோட இருக்கிறோம். ஏனென்றால் அவரை அழைச்சு கொண்டேன். ஏனென்றால் காயப்பட்ட படிகள் எல்லாம் பங்கருக்குள்ள கிடந்தது. எழிலனுக்குள்ள எத்தனையோ பரப்புரையில இருந்த போராளிகள் இருந்தவை, யாரையுமே அணிதிரட்ட முடிய இல்லை.
பிள்ளைகள் இருந்தவ
கடைசியா சண்டையில இருந்த, நான் அவன் பேரை சொல்ல விரும்பல, ஏன்னா இப்பவும் நாட்டில தான் இருக்கிறோம், எழிலனுடைய உறவுக்காரரும் இருக்கணும். அந்த நேரம் எழிலன் நான் மதியம் வந்துட்டேன். அந்த ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் இந்த வட்டுவால் பதினேழாம் தேதி அந்த வட்டுவால் பாலம் தாண்டிட்டேன்.
பதினேழாம் தேதி
அப்ப
ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் தேதி மதியம்.
வந்துட்டேன். ஆனால் இளம்பருதி அண்ணன் த தங்கண்ண எல்லா குடும்பமும் நிக்குது. அப்ப நான் என்னுடைய மனுஷன் மட்டும்தான் இல்லையன்னுட்டு நான் திருப்பி அந்த வட்டுவால் பாலத்துக்குள்ளால இறங்கி பிள்ளைகளை அந்த கோயிலடியில விட்டுட்டு போவோம்னு பார்த்தால் ஆமி பச்சை மட்டையோட அடிக்கிறதுக்கு நிக்குது. எனக்கு அது முடியல. அப்ப உள்ளுக்கு நின்ற படியங்கள் சொன்னாங்க, வந்து கொண்டு இருந்தவங்க என்ன அனந்திய கான்னு கேட்க நான் சொன்னேன், இப்படி இவர் வேற இல்லை, உள்ளுக்கு நிக்கிறார், ஆஹ் தான் தன்னுடைய இதை பார்த்து கொள்ளுறோன்ன்றவர். இஞ்சி எல்லாருமே வெளியில வந்துட்டினா அதான் கூட்ட போறோம்னு சொல்லி, சீச்சி நீங்கள் போனால் அது நாங்கள் பார்த்துக்கொள்றோம், நீங்கள் உதிலியே பிள்ளைகளோட இருங்கோன்ட்டு நிறுத்தி விட்டாங்க. அப்ப நான் அதுல இருக்கு இவங்கள் போய் எழிலனை பார்த்த பொழுது காயப்பட்ட பங்கருக்கு இருந்த படியங்களை தூக்கி தூக்கி வாங்க இவங்களை கண்டுட்டு
அதாவது இப்ப இவங்கள் என்று சொல்றது வந்து எழிலண்ணை கீழே இருந்த இளம் வயசு குறைஞ்ச போராளி பிள்ளைகள். அது ஒரு இல்ல இல்ல அதாவது வயசு குறைஞ்ச பிள்ளைகள் எல்லாம் பிள்ளைகள் அதாவது ஓ
இல்ல இவங்கள் அவற்றை படையணி இல்லை, அவங்க சண்டையில பிள்ளைகளோ காயப்பட்ட பிள்ளைகள் இருந்தது, அவற்றை படையணி இல்லை. அப்ப அவைய வெளியில தூக்கி கொண்டாந்து எழிலன் வச்சது. பிறகு இப்ப போன இந்த ரெண்டு பேரும் பிராயான் என்ற தம்பி, அதை நான் சொல்லுவேன், அவரை உட்பட எல்லாருமே தூக்கி கொண்டாந்து வெளியில போட்டுட்டு தண்ணி போத்துல உடைச்சுடைச்சு வையுங்கோ, வெயில் நல்லவன் வந்தா காப்பாத்துவான், கெட்டவங்க வந்தா சுட்டு போட்டு போடுவாங்கன்ற வசனத்தையும் இவர் அவங்களுக்கு விட்டுட்டு அப்ப சொல்லி போட்டு அப்ப அதுக்கிடையில ஆமி அங்க வந்துட்டுது.
அந்த காயப்பட்ட பிள்ளைகளை விட்டுட்டு அதுல ஓ
அப்ப இவங்களுக்கு காலை நோக்கி சுட இவங்க இவரையும் எழிலனையும் கூட்டிக் கொண்டு ஓடி வந்து ஒரு அழுக்குப்பட்ட ஒரு சரம் ஒன்றை முடுத்தி தான் இவரை கூட்டிக் கொண்டு வந்த. அப்ப கூட்டிக் கொண்டு வந்த பொழுதுதான் இவங்க இந்த இவரை கூட்டி அந்த ராயான் என்ற தம்பி சொல்லிச்சது. இவரி காயப்பட்ட படியங்களை அண்ணன் தூக்கி கொண்டிருந்தவர், நாங்களும் போய் உதவி செய்து கூட்டிக் கொண்டு வந்துட்டோம் என்று இவர் வரைக்கும் அஞ்சு மணி மாலை
மாலை, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி மாலை அஞ்சு மணி.
மாலை அஞ்சு மணிக்கு தான் இவரை கூட்டிக் கொண்டு அவங்களும் வந்துட்டாங்க வெளியில. அந்த அந்த இவரை கூட்ட போன ரெண்டு படியாலும் எல்லாரும் இருக்கணும் உயிரோட. ஆனால் எனக்கு என்னென்றால் இவர் வந்து அந்த அந்த வட்ட அதுல இருந்துட்டு அந்த தரவ நிலத்துல இருந்துட்டு தலையை குனிஞ்சு கொண்டு இருந்து போட்டு சொன்னது, நாங்கள் பூச்சியத்துக்கும் போயே இல்லை, எங்கட போராட்டம் மைனஸுக்கு போயிட்டுது, எல்லாம் இழந்துட்டோம்ன்ற ஒரு சொல்லு அவர் சொல்லிட்டு இப்படி குப்புற மடியில தலையை கவுண்டு கொண்டு இருந்துட்டார். அவர் ஒன்றுமே பேச இல்லை. தாய் வந்து தம்பி பிளேண்டி கிடாக்கு குடியண்ட கூட அவர் ஒன்றும் எனக்கு வேண்டாமன்று அப்படியே இருந்துட்டார். அதுதான் எனக்கு கண்ணுக்குள்ள நிக்கிற ஒரு காட்சியா இருந்தது. என்னென்றால் தலைவரை அப்படி நடுத்தருவில விட்டுட்டு ஓடி வார மனநிலையிலே எழிலன் இருக்க இல்லை, இருக்கவும் மாட்டார். ஏனென்றால் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய பிள்ளைகளண்டு ஒரு காலமும் சிந்திக்காதவர். அவ்வளவு விசுவாசமா விடுதலை போராட்டத்துல பயணிச்ச ஒரு ஆள். அப்படி தலைவரை இன்னும் நடக்கட்டுக்கும் அப்படியும் போகட்டுக்கும் என்ற நிலையில விட்டுட்டு வர ஆள் எழிலன் இல்லை. அதுதான் எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கு. ஏன்னா பதினெட்டாம் தேதி நாங்கள் இந்தியாவில ஆமி கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் கமால் குணரட்ன எழுதுற புத்தகத்தை எப்படி ஆதாரமா கொண்டு வரையிலும், ஏனென்றா கமால் குணரட்ன எங்கட போராட்டத்தை ஒரு ஒரு நசுக்கிற மாதிரியான சிந்தனையில தான் அவர், அவர் பெரிய எழுத்தாளரும் இல்லை அந்த புத்தகத்தை எழுதுறார்.
அவர் ராணுவ அவர் ராணுவ ராணுவம் அவர் இனப்படுகொலை செய்த இராணுவம்.
அவர் ராணுவ அவருக்கு ராணுவம் அவர் வந்து அவருடைய புத்தகத்தை எங்களுக்கு சாதகமா அல்லது அதுல இருக்கிறதை ஆதாரபூர்வமா காட்டுறதை விட இன்றைக்கு டிஸ்கோன்னு உயிரோட இருக்கிறார். எழிலனோட கடைசி காலத்துல அங்க நின்ற டிஸ்கோன்னு இருக்கிறார். அதை விட எழிலனோட நின்ற வேற வேற போராளிகள் அந்த மே பதினெட்டு மட்டும் நின்றவையும் தடுப்புக்கு போய் இந்தியால வந்திருக்கிறது. அவையெல்லாம் உள்ள நிலவரங்களை பேச வேணுமா?
இல்லை, ஏன் இந்த விடயத்தை உங்கள்கிட்ட கேட்டேன் என்றால், உண்மையில வந்து கடைசி வரையும் அந்த தலைவரோட நின்று நின்ற தளபதிகள் நிறைய பேர் உயிரோட இருக்கிறோம், நிறைய பேர் இல்லாம போயிட்டுனோம். ஆனால் நின்று அங்க அவனோட க கையளிக்கப்பட்டாக்கள் எங்கேன்னு தெரியாது. இந்த பத்தொன்பதாம் தேதி தான் தலைவர் வீரச்சாவடைந்தவர் என்று சொல்லி கமல் குணரட்னாட புத்தகத்தை வச்சுக்கொண்டு இங்கே கொஞ்சம், அதாவது அரச புலனாய்வு துறையோட சேர்ந்து செயல்படுற கூட்டம் கொஞ்சம் இங்கே இருக்குது, முகவராக செயல்படுவனும், ஐரோப்பா நாடுக்கும் செயல்படுவனும். அப்படியே நாக்களும் இந்த பத்தொன்பதாம் தேதி கமல் குணரட்னா புத்தகத்தை வச்சு கொண்டு நிற்கணும். ஏனென்றால் அந்த எங்கட தளபதிகள் உண்மையில் அர்ப்பணிப்பாக போராடி எத்தனையோ களங்கண்டு தங்களோட குடும்பங்களையும் விட்டு தலைவரோடையே இருப்பேன்னா கடைசி வரையும் வீரச்சாவடையும் இருந்த தளபதிகள் எல்லாம் ஒரு அவமானப்படுத்துகிற நோக்கத்தோட பதினேழாம் தேதியும் சரண்டர் ஆயிருக்கணும் தளபதிகள் போராளிகள். பதினெட்டாம் தேதியும் கடைசி நேரம். அப்போ சரண்டர் ஆயிருக்கு. ஆனா பத்தொன்பதாம் தேதி தான் தலைவர் வீரச்சாவடைஞ்சோன்னா இந்த போராளிகள் எல்லாம் தலைவரை தூக்கி எறிஞ்சு போட்டு வந்துருந்தவண்டு அது எங்கட அந்த போராட்டத்தையும் அந்த போ தலைவரோட நின்ற போ மக்களையும் அந்த போராளிகளையும் அவமானப்படுத்துற வேலையாக இந்த கமல் குணரத்னாவோட புத்தகம் இருக்குது.
விட்டுட்டு
அதுக்கு அதுக்கு ஒத்த மாதிரி இங்க உள்ள சில போராளிகளும் வந்து பத்தொன்பதாம் தேதி அஞ்சலி செய்ய போறோம்னு வலிக்கிறவையும் பதினெட்டாம் தேதி முற்கூட்டிய செய்த ஆக்களும் போன்றவை என்ற விளக்கம் என்ன சாட்சி நீங்கள் இன்றைக்கு ஒரு அழியாத சாட்சி போல இருக்கிற சாட்சி நீங்கள். ஏன்னா எங்களுக்கு தெரியும் எழில் அண்ணன் எப்படியானால், ஏனைய தளபதிகளோ இளம்பெருதி அண்ணன் எப்படியானாலும் எங்களுக்கு தெரியும்.
ஆனா எல்லாருக்குமே தெரியும், பதினாறாம் தேதி இரவு பெரிய ஒரு குண்டுவெடிப்பு சத்தம், பெரிய தீப்பிழம்பா ஒன்று இது பண்ணினது. அதுதான் கடைசியா நடந்த ஒரு பெரிய சத்தம் நினைக்கிறேன். அது எங்கட வன்னி பரப்ப சுத்தி இருக்கிற எல்லா இடமுமே அந்த சத்தம் பெரிய இடியோசையா கேட்டிருக்கும் நிச்சயமா.
அதிர்வு அதிர்வு இல்ல. அதைத்தான் பெரும்பாலும் தளவ போராளிகள் உயிர் தப்பி இருக்கிறாங்க, ஐரோப்பாவிலேயே இருக்கிறார்கள்னு சொல்லுவோம். பதினேழாம் பதினாறாம் தேதி நள்ளிரவு கடும் சண்டை, பதினேழாம் தேதி அதிகாலையோடு எல்லாம் முடிஞ்சது. அதோட ஆளையால் அப்படியே வெளிக்கிட்டது. நாங்கள் தலைமை இல்லை, வழிநடத்த ஆட்கள் இல்லை. ஒரு தலைவர் இருக்கும் வரை அந்த தலைவன் கைகாட்டுற நேரை திசைக்கு போற ஆட்கள் இருந்தவன் அதோட முடிந்தன்னு வெளிக்கிட்டவன். இந்த கேள்வி உங்களுடையன்னு கேட்டான்னா சரியான தெளிவு நீங்க சொல்லிட்டீங்க. பதினாறாம் தேதி கடுமையான சண்டை, பதினேழு அதிகாலை எல்லாமே முடிஞ்சது. தலையை கவுண்டு கொண்டு
அது பதினாறாம் தேதி எனக்கு சண்டை அண்டது எனக்கு தெரியாது. ஆனா பெரிய தீப்பிழம்பும் பெரிய வெடி சத்தமும் அதோட தொடர்ந்து பெரிய பெரிய சத்தம் எல்லாம் கேட்டது அதிர்றம். அது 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 எங்களுக்கு கடும் அச்சத்தை ஏற்படுத்தின ஒரு பக்கம். எங்களுக்கு நாங்கள் இருந்த இடத்துக்கு கிட்ட அது நடந்தது.
நல்லது. இப்ப நீங்க சொன்ன விடயம் வந்து உண்மையில வந்து இந்த மேலதிகமாக இருக்கிறவைக்கு தெளிவுபடுத்தும் இருக்கும். அது ஏனென்றால் பதினெட்டாம் தேதி ஒரு இனப்படுகொலை சர்வதேச ரீதியாக அங்கீகரிச்சு ஒரு ஒரு இனப்படுகொலை என்று சொல்லி நாங்கள் செய்து கொண்டு இன்றைக்கு இது பதினாறாவது ஆண்டு செய்ய போறோம் இனப்படுகொலை என்று.
எல்லாம் முடிஞ்சது.
அதே இடத்துல தலைவர் செத்துட்டான் அஞ்சலி செய்தால் ஒட்டுமொத்தமா உலகத்துக்கு ஸ்ரீலங்கா அரசு சிங்கள அரசு சொல்லும் அது பிரபாகரனுக்கு அஞ்சலி செய்யணும் எல்லாரும் என்று அந்த இனப்படுகொலையை இல்லாமல் செய்யணும். இது பத்தொன்பதாம் தேதி என்னன்னா ஸ்ரீலங்கா தன்னை வெற்றி நாளை கொண்டு வதற்காக இதை சொல்லி. ஆனால் பதினேழு அதிகாலையோடு எல்லாமே முடிஞ்சு அதுக்கு பிறகு கடுமையான செல்லடிச்சு கொண்டு போன மக்களை சித்திரவதை செய்து படுகொலை செய்தது. அந்த செய்த படுகொலை எல்லாத்தையும் மூடி மறைப்பதற்காக தான் பத்தொன்பது போகணும். ஏன்னா பத்தொன்பது தான் பிரபாகரன் கொல்லப்பட்டார். ஆனால் அதுவரை நாங்கள் அடித்தது பிரபாகரன் அடிக்கிறது தான். அதுல கொல்லப்பட்ட மக்கள் கணக்கு ஒன்றும் இல்லை என்பதை நிரூபிக்கிறார்.
ஏன் கமல் குணரட்ன இந்த புத்தகத்தை எழுதினவர் தாங்கள் எவ்வளவு படுகொலை, எத்தனை கற்பழிப்பு, எவ்வளவு அதையும் அந்த புத்தகத்துல எழுதலாமே வெளிப்படைய. தான் செய்த இன அழிப்பை வெளிப்படையாக எழுதலாமே.
உண்மையில கமல்.
என்னத்துக்கு ஒரு புத்தகம் நீ எழுத வேண்டி வருது? அது உண்மையில ஒரு ஒரு எதிரியின் புத்தகத்தை ஆதாரமா வச்சுக்கொண்டு பேச வலிக்கிறதுன்றதே பெரிய புள்ளி.